வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் வானகத்துக்கு வந்திருக்கேன் உறவுகளே. இப்போ பாருங்கள், பாருங்கள், பூரா கம்பு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் ஒரு பகுதியில் கம்பு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரா மேட்டுப்பாத்தி போட்டு உழவில்லாத விவசாயம் பண்ணுறாங்க. எல்லாம் கலந்து வச்சுருக்காங்க எல்லாமே. பாருங்கள், ஒரு தடவை நீங்கள் மேட்டுப்பாத்தி வச்சு பயிர் வச்சிட்டிங்கன்னா அடுத்து உழவே செய்கிறதில்ல. உழவே செய்யாமல் இது விவசாயம் பார்க்குறாங்க. ஒன்று விளைஞ்சிருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு மறுபடியும் வேறு விதை போடுறது, அதில் மறுபடியும் வேறு விவசாயம் பண்ணுறது. இங்கே பாருங்கள், மஞ்சள். இந்த பகுதியில் மஞ்சள் இருக்குது. இந்த ஊட ஊட கொட்டமுத்து எதுக்காக போட்டு வச்சுருக்காங்கன்னா, இது வந்து இந்த விளக்கெண்ணெய் செடி, விளக்கெண்ணெய் ஆட்டுறாங்கல்ல, இதுதான் கொட்டமுத்து. இது பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இலையில பூரா பூச்சி கடிச்சிருக்கா. முதல்ல வந்தோடனே கொட்டமுத்து செடியில் உட்காரும். பாருங்கள் உறவுகளே, இது பூரா மஞ்சள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோளக்கருது. இதுதான் நாட்டு சோளம். பாருங்கள் உறவுகளே, இந்த ஏரியாவில் பூரா நாட்டு சோளம் போட்டிருக்காங்க. பாருங்கள், எல்லா விதமான பயிர்களுமே இங்கே விளைய வைக்கிறாங்க. பாருங்கள் உறவுகளே, இப்போ பூச்சிகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பூச்சிகள் வந்தோடனே முதல்ல இந்த கொட்டமுத்து செடி தான் உட்காரும். இந்த கொட்டமுத்து செடியில் உட்காரும். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த ஜெண்டு மல்லி பூ இருக்கு பாருங்க, அந்த செடியில் உட்காரும். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க குருதவல்லி. இதுதாங்க குருதவல்லி. பாருங்க, ஊட ஊட அது குருதவல்லியும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து சிறுதானியத்தில் வரும். ஆமாம் உறவுகளே, பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற இடங்கள்ல எல்லா தானியங்களுமே விதைச்சிருக்காங்க. விதைச்சி அறுவடை செஞ்சு சாப்பிட்றாங்க உறவுகளை. எந்த ஒரு கெமிக்கலுமே இங்கே இல்லை உறவுகளை. எல்லாமே மாட்டுச்சாணம் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. பூச்சி வெரைட்டியை வந்து இயற்கை முறையில் என்ன பூச்சி வெரைட்டி இருக்கோ அதுதான் பயன்படுத்துகிறாங்க. பாருங்க உறவுகளே, இந்த அக்கா இப்போ தான் என்னமோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா அவங்கள்ட்ட போய் கேட்போம். அக்கா வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
எப்படிக்கா இருக்குது காய்கறியெல்லாம்?
ஏதோ நம்ம குழம்புக்கு தேவையானது காய்ச்சிட்டு இருக்கு.
குழம்புக்கு தேவையான ஃபுல்லாக கிடச்சிது உங்களுக்கு. வெளியில் போய் எங்கேயும் வாங்குறது இல்லை.
வெளியில் வாங்குறது கிடையாது.
ம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. வரணும் வரணும்னு நினச்சிங்க, இப்போதான் வந்திருக்கு. உண்மையிலே இந்த மாதிரி எல்லா பேரும் உருவாக்கணும். ஏன்னாக்கா இந்த மாதிரி நிரந்தரமான ஒரு விவசாயத்தை பார்த்தா தான் அடுத்த ஆள் போய் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது.
நமக்கு சாப்பாட்டுக்கு தேவையானது வீட்டில் கிடைக்கும்.
ஆ
காசு இருக்கு, சோத்துக்கு இருக்கும், இருக்கும். காசு தீர்ந்து போச்சு அப்படின்னா சோத்துக்கு இருக்காது.
இருக்காது. ஆமாம்,
செலவுக்கே கையில் காசு இல்லாமல் இருக்கும், வீட்லேயும் சாப்பாடுக்கு தீர்ந்துருக்கும். இதுனா நாலு உருளி வீட்டில் கிடக்கும்.
எப்போவுமே சிறுதானியங்கள் வந்து எப்போவுமே வீட்டில் இருக்கும்லக்கா.
இருக்கும்.
ஒரு வாட்டி கேப்பு இல்லைன்னா கம்பு இருக்கும், கம்பு இல்லைன்னா சோளம் இருக்கும்.
இருக்கும்.
எல்லாமே நம்ம விளைய வைக்கிறோம்ல. எல்லாமே பப்பாளி மரமும் இவர் வச்சுருக்கீங்க.
ஆமாம். ஆமாம், பப்பாளியெல்லாம் நிறையா பழுக்கும். இப்போல்லாம் குரங்கு சாப்பிட்டுச்சு.
குரங்கு சாப்பிட்டு போகுதுப்பா. எல்லாமே விளைய வைக்கிறாங்க. கிழங்கு, கருணக்கிழங்கு. இது கருணக்கிழங்காக்கா?
ஆமாய்யா.
இந்த இந்த விதை இது வந்து கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சீனி இறக்காய் எல்லாமே பாருங்கள்.
ஆ ஆ கருணக்கிழங்கு.
இது தக்காளி, இது தக்காளி, இது வந்து கத்தரிக்காய், இது வந்து கருணக்கிழங்கு. ஒரே இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். அக்கா வந்து வெண்டிக்காய் பற்றி இது சீனியரக்காய் பிடுங்குறாங்க. இது வந்து தட்டாங்காய். இது பெருசு பெருசாக வரும் தட்டாங்காய் பாருங்கள். இதுக்கு எனக்கா ஜீவாமிர்தம் தானக்கா கொடுக்குறீங்க?
ஜீவாமிர்தம் நாங்கள் அதிகமாக செய்கிறதில்ல.
ஆ
அமிர்த கரைசல்ங்கிறது செய்வோம். ஜீவாமிர்தங்கிறது வந்து அது பயிரோட மாவு வேணும்.
ஆ
இது நாங்கள் சாணி, கோமியம், சர்க்கரை.
ஆ மூணு மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இது பாருங்கள், இது ஒரு கிழங்கு செடி. இது ஒரு 7 மாதம் 8 மாதம் ஆயிடுச்சுன்னா இதில் ஒரு கிழங்கு வரும் உறவுகளே. அந்த கிழங்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், பப்பாளி இருக்குது. அதை பாருங்கள், பப்பாளி எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எல்லோரும் இந்த மாதிரி இந்த இயற்கை முறையில் எல்லாருமே தோட்டங்கள் அமைக்கணும். பாருங்க பாருங்க, பப்பாளி காயை எல்லாமே கலந்து விதைச்சி எடுத்தால் தான் எல்லாமே கிடைக்கும். ஒவ்வொருவருமே எல்லாருமே இந்த மாதிரி மேட்டுப்பாத்தி அமைக்கணும். மேட்டுப்பாத்தி அமைச்சிட்டிங்கன்னா அடுத்து உழவே செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தடவை மேட்டுப்பாத்தி அமைச்சிட்டா போதும். அடுத்த முறை அடுத்த முறை நீங்கள் வந்து விதை அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு பக்கம் அறுவடை செஞ்சோம்னா ஒரு பக்கம் மறுபடியும் மாற்றி போட போகிறோம். ஆமாம், இது அறுவடை செஞ்சு எடுத்துட்டோமா, இங்கே பாருங்கள், எதுக்காக எடுத்துட்டாங்க. இது இதெல்லாம் விதை போட்டிருக்காங்க, இதெல்லாம் விதை போட்டிருக்காங்க ஊட ஊட. இது வந்து இப்போ மிளகா, இது வந்து தட்டாங்க செடி பாருங்கள், எல்லாம் கலந்தே போட்டிருக்காங்க.
மேட்டுப்பாத்தியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்லியிருக்காரு ஐயா? நடக்கிற இடத்துல விதைக்கக்கூடாது, விதைக்கிற இடத்துல நடக்கக்கூடாது. அதுக்காக தான் நடக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பாதையை விட்டுட்டு இதில் மேட்டு இங்கேருந்து எட்டி இங்கே காய்கறி எடுத்துக்கலாம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இது பூரா வெங்காயம், வெங்காய கண்டு பூராமே வெங்காயம் போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் தான் தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணி பாய்ச்சறது கிடையாது, சொட்டு நீர் பாசனம் மட்டும்தான். நீங்களும் இதே மாதிரி மேட்டுப்பத்தி உருவாக்கும் உறவுகளே. ஆமாம், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே உருவாக்கி நீங்களே எடுத்துக்கலாம்.